பாலிவுட் நடிகர் salman khanஇன் வீட்டிற்குள் அனுமதியின்றி அத்துமீறி நுழைய முயன்ற ஆண் மற்றும் பெண் என இருவரை மும்பை போலீசார் கைது செய்துள்ளனர். ஏற்கனவே பிஷ்னோய் கும்பலால் அச்சுறுத்தலில் இருக்கும் சல்மானை சந்திக்க இருவரும் அத்துமீறி நுழைய முயன்றது ஏன்?
குண்டு துளைக்காத கார், Y+ பாதுகாப்பு, 24 மணி நேரமும் போலீஸ் கண்காணிப்பு என பல அடுக்கு பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கும் salman khanுக்கு மீண்டும் ஒரு அச்சுறுத்தல் ரசிகர்கள் வடிவில் வந்துள்ளது. அத்தனை பாதுகாப்புகளையும் பொருட்படுத்தாத ரசிகர் ஒருவர் அத்துமீறி நுழைய முயன்று போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். பெண் ஒருவரும் பாதுகாவலர்களுக்கு டேக்கா கொடுத்துவிட்டு நுழைய முயன்றிருக்கிறார். பிஷ்னோய் கும்பலின் கொலை மிரட்டல் அச்சுறுத்தல்களுக்கு நடுவே கைது செய்யப்பட்டிருக்கும் இருவரும் யார்? உண்மையில் ரசிகர்கள்தானா? கடந்த 20ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் மும்பை பாந்த்ரா வெஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள கேலக்சி அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே மர்ம நபர் ஒருவர் சுற்றித் திரிந்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழைய முயன்ற அவர் சல்மானை சந்திக்க வேண்டும் என அங்கு பாதுகாப்பிற்கு இருந்த போலீசாரிடம் கூறியிருக்கிறார். ஆனால் போலீசாரோ அவரை உள்ளே விட மறுத்து அந்த பகுதியை விட்டு சென்று விடுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் அதனை கேட்காத அவர் தொடர்ந்து போலீசாரிடம் சண்டையிட ஒரு கட்டத்தில் தனது செல்போனை எடுத்து ஆத்திரத்தில் கீழே போட்டு உடைத்துள்ளார். அதன் பின் மாலை நேரத்தில் மீண்டும் அப்பகுதிக்கு வந்த அவர் குடியிருப்புக்குள் ஒரு கார் செல்வதை பார்த்திருக்கிறார். உடனே காரின் பின்னாலேயே சென்றவர் காரின் ஒரு பக்கமாக மறைந்தபடி குடியிருப்பு வளாகத்திற்குள் ஓடியிருக்கிறார். உடனே சுதாரித்துக் கொண்ட பாதுகாப்பு போலீசார் அவரை துரத்திச் சென்று பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அத்துமீறிய அந்த நபர் 23 வயதான ஜிதேந்திரகுமார் சிங் என்றும் salman khanஇன் ரசிகரான அவர் சத்தீஸ்கரில் இருந்து அவரை பார்க்க மும்பை வந்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இதேபோல் மறுநாள் அதிகாலை 3:30 மணி அளவில் மும்பையைச் சேர்ந்த 32 வயதான இஷா சாப்ரா என்ற பெண்ணும் ஏதோ அந்த குடியிருப்பைச் சேர்ந்த பெண் போல் விறுவிறுவென்று உள்ளே நுழைந்து லிப்ட் வரை சென்று விட்டார். ஆனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி விசாரித்த போதுதான் அந்த பெண் கேலக்சி குடியிருப்பைச் சேர்ந்தவர் இல்லை என்பது தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் கைது செய்துள்ள மும்பை போலீசார் அவர்களின் பின்னணி குறித்து தீவிரமாக விசாரணையை தொடங்கியுள்ளனர். நடிகர் salman khanுக்கு பிஷ்னோய் கும்பலால் கொலை மிரட்டல் அச்சுறுத்தல் உள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி கேலக்சி அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே பிஷ்னோய் கும்பலுடன் தொடர்புடைய 2 பேர் துப்பாக்கிச் சூடு நடத்தியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதன் பின் அவர் குண்டு துளைக்காத கார் மற்றும் Y+ பாதுகாப்பு அடங்கிய போலீசாருடன் தான் பயணம் செய்கிறார். அது மட்டுமின்றி அவரது அடுக்குமாடி குடியிருப்பில் 24 மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.